உடல் பிரச்சனை தீர்றதுக்கு இந்த நட்சத்திரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு ஏதாவது நட்சத்திரம் இருக்கா? அப்படின்னா அது எந்த நாள் இந்த கார்த்திகை மாசத்துல வருது, நம்ம என்ன மாதிரி வழிபாடு செய்யணும்?
இப்போ நமக்கு கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நமக்கு சோமவாரம் தான் ஞாபகம் அப்படின்றது வரும். இந்த சோமவாரம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது, அதனாலதான் இன்னைக்கும் நீங்க எல்லா தெய்வத்தினுடைய அந்த பீடத்தின் அடியில பாத்தீங்கன்னா வலம்புரி சங்கு இல்லாத எந்த தெய்வத்தின் கர்ப்ப கிரகத்தையும் நீங்க என்ன பண்ண முடியாது, பார்க்கவே முடியாதுன்னா அஸ்வினி, இன்னும் ஒண்ணு மகம், அதற்கு அடுத்தபடியா சதயம்.
பார்க்க முடியாது. ம் ம் மகம், அஸ்வினி.
சதயம், மகம், அஸ்வினி கரெக்டா பண்ணணும்னா நம்ம உடல் மனம் அனைத்தும் தெளிவாகி நாம் என்ன நினைக்கிறோமோ அது முழுவதுமாக நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குமா.
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் டைரக்ட் கிளாஸா நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இப்ப நம்ம வந்து கார்த்திகை மாசத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம் இல்லையா? கார்த்திகை மாசத்துல நீங்க அதிகமா சொல்ற விஷயங்கள் வந்து உடல் ரீதியான உபாதைகள் வந்து நீக்கக்கூடிய ஒரு அற்புத மாதம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி மன சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மாதத்துல என்ன மாதிரி வழிபாடுகள் செஞ்சா நீங்கும் அப்படின்னு சொன்னீங்க. அந்த வகையில இப்ப குறிப்பிட்ட நட்சத்திரம் ஏதாவது இருக்கா இந்த மாசத்துக்கு ஸ்பெசிபிக்கா உடல் பிரச்சனை தீர்றதுக்கு இந்த நட்சத்திரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு ஏதாவது நட்சத்திரம் இருக்கா? அப்படின்னா அது எந்த நாள் இந்த கார்த்திகை மாசத்துல வருது, நம்ம என்ன மாதிரி வழிபாடு செய்யணும்?
இப்போ நமக்கு கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நமக்கு சோமவாரம் தான் ஞாபகம் அப்படின்றது வரும்.
ம்
இந்த சோமவாரம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது கார்த்திகை மாதத்துல இருக்கக்கூடிய சோமவாரத்துல ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சோமவாரத்தில் எல்லா சிவாலயத்திலையுமே சங்காபிஷேகம் நடக்கும்.
ம்
வார வாரம் சோமவார சங்காபிஷேகம் அப்படின்னும் இருக்கிறது.
ம்
அல்லது ஒரு குறிப்பிட்ட நாள்ல மட்டும் ஒரு சோம முதல் சோமவாரத்தில் சிறப்பு, மூன்றாவது சோமவாரத்துல நடக்கும் அப்படின்னு என்ன வைத்திருப்பாங்கன்னா ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒரு சிறப்புகளை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வைத்திருப்பாங்க.
ம் சிறப்பு. ஆ ம் ம்
இப்போ இந்த சங்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையாமா, நம்ம நிறைய கவனித்திருப்போம். நம்ம பாற்கடலை கடையும் பொழுது முதல்ல வந்தது விஷம் அப்படின்னு நமக்கு தெரியும்.
ம்
அந்த விஷத்தை வலம்புரி சங்கிற்குள் இட்டு குடித்தது யாரு அப்படின்னா சிவபெருமான் அப்படின்றது நமக்கு நன்றாக தெரியும்.
ம் ம்
அதை தான் வந்து அதனாலதான் அவருக்கு வந்து அந்த விஷம் தொண்டையிலேயே இருப்பதனால அவருக்கு நீலகண்டன் அப்படின்ற பெயரை வந்து நம்ம என்ன பண்றோம்னா குறிப்பிட்டு சொல்லுகிறோம்.
நீலகண்டன்.
இதுல இருந்து நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எப்படி தேவர்களுக்குன்னு ஒரு பிரச்சனையை தந்த அந்த விஷத்தை சிவபெருமான் உட்கொண்டாரோ அதுபோல மனித வாழ்க்கையில் தன் ஆசையால் விளைந்த கர்ம வினையினுடைய பாவ பலனையும் யாரு எடுத்துக்கிறார் அப்படின்னா சிவபெருமானே எடுத்துக்கிறார். அதனால தான் அந்த பாவத்தினுடைய தன்மைகள் எல்லாம் அவர் எடுத்துக்கொண்டு நமக்கு நல்ல புத்தியை புகட்டுவதினால் அவருக்கு அவருடைய திருமேனி நிறைய தோஷத்தை அடைகிறது. அதனாலதான் அவரை வந்து அபிஷேக பிரியன் அப்படின்னு சொல்லி அவர் மேல எப்போதுமே அந்த தோஷத்தை நீக்கக்கூடியது கங்கை.
ம்.
அந்த கங்கையினுடைய நீர் வந்து சொட்டு சொட்டா என்ன பண்ணிட்டு இருக்கும், விழுந்துகிட்டே இருக்கும்.
சொட்டிக்கிட்டே இருக்கும்.
இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பாவத்தை எல்லாம் அவர் நேரடியாக பெற்று தன்னை ஒவ்வொரு நாளும் கங்கையால் என்ன பண்ணிக்கிறாரு, புதுப்பிச்சுக்கிறாரு.
புனிதப்படுத்திக்கிறார்.
உடனே நம்ம ஆட்கள்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கங்கைன்றது ஒரு மனைவி, அவருக்கு ரெண்டு மனைவி, அப்படி அது கிடையாது.
ம். ஆமா. ம். ம்.
கங்கையை அவர் சிரசில் சூடி இருப்பதற்கான மிக முக்கியமான காரணம், மனித வாழ்க்கையிலும் சரி அவருடைய படைப்பில் ஒரு ஜீவராசிகளுடைய தோஷங்களை நேரடியாக அவர் எடுக்கிறார். ஆகையினால தான் இந்த பூலோக வாழ்க்கையில பிறந்து மனிதனா பிறந்துட்டாலே ஒன்பது கிரகமும் வேலை செய்யும்.
ம்.
அதனாலதான் பெரும்பாலும் எல்லா நவகிரகங்களுமே சிவன் கோவில்ல மட்டும்தான் இருக்குமே தவிர வேற எந்த கோவில்கள்லயுமே என்ன பண்ணாது, இருக்காது.
இரு- இருக்காது.
அப்படின்றதுக்கான காரணமும் அவருக்கு அபிஷேகம் செய்யப்படுவதனுடைய நோக்கமும் அதுதான். அப்ப என்னன்னா, இயற்கையிலேயே இந்த வலம்புரி சங்கு வந்து பூச நட்சத்திரத்தை குறிப்பது.
ம்.
இயற்கையிலேயே வலம்புரி சங்கு என்பது என்ன, பூச நட்சத்திரத்தை குறிப்பது.
பூச நட்சத்திரம்.
இப்ப நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா பூச நட்சத்திரம் என்பது சனி பகவானுடைய நட்சத்திரம். அங்கதான் குரு பகவான் என்ன அடைகிறார்னா உச்சம் அடைகிறார். இப்ப இதுல இருந்து என்ன குருஜி நீங்க சொல்ல வரீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்ததுன்னா, குரு பார்வை தான் நோய் விலகும். ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகத்துடைய சுபத்தன்மையை எப்படி முடிவு பண்ணணும் அப்படின்னா குருவினுடைய பார்வையை வச்சுதான்.
ம்.
அப்ப என்னன்னா அந்த குருவினுடைய வடிவாகவே இருப்பது என்ன அப்படின்னா வலம்புரி சங்கு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
சங்கு.
குருனா மந்திரம், குருனா பிரம்மம் அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும்.
ம்.
வலம்புரி சங்க காதுல வச்சு பார்த்தா ஓம் அப்படின்ற பிரணவம் ஒலிக்கிறதுன்றதும் நம்ம வந்து கண்கூடாக பார்த்த ஒரு விஷயம்தான்.
ம்.
உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்கம்மா. நம்ம முன்னோர்கள் நம்ம சின்ன குழந்தைகள் எல்லாம் வைத்திருப்போம் இல்லையா, அந்த காலகட்டத்துல வந்து பத்தியத்திற்குன்னு குழந்தைகளுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மருந்து கொடுப்பாங்க.
ம். ஆமா.
அந்த மருந்தையே சங்கில் விட்டு தான் என்ன பண்ணுவாங்கன்னா கொடுப்பாங்க.
சங்குல தான் கொடுப்பாங்க. ஆமா.
அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம்னா, சங்கில் பட்ட அந்த மருந்தானது நோயை வந்து முழுவதுமாக தீர்க்கும்.
ம். தீர்க்கும்.
அந்த காலகட்டத்துல ஒரிஜினல் சங்கு, அதுக்கப்புறம் அது வெளியில வந்தது, தங்கத்துல வந்தது, இப்படி என்ன பண்ணப்பட்டுருச்சுன்னா மாறப்பட்டது.
ம். தங்கத்துல. ஆமா, ஆமா. ம்.
ஆனா உண்மையா என்னன்னா சங்கில் எந்த மருந்தை ஊற்றி கொடுத்தாலும் அதற்கு நூறு சதவீதம் நோய் தீர்க்கும் சக்தி உண்டு.
ம்.
காரணம் என்ன, அது பூச நட்சத்திரத்தின் வடிவானது.
ம்.
அதனாலதான் இன்னைக்கும் நீங்க எல்லா தெய்வத்தினுடைய அந்த பீடத்தின் அடியில பாத்தீங்கன்னா வலம்புரி சங்கு இல்லாத எந்த தெய்வத்தின் கர்ப்ப கிரகத்தையும் நீங்க என்ன பண்ண முடியாது, பார்க்கவே முடியாது.
ம். பார்க்க முடியாது.
அப்படிப்பட்ட அந்த வலம்புரி சங்கிற்கே மகத்துவமான மாதமாக இருக்கிறது தான் இந்த கார்த்திகை மாத சோம வாரம்.
வரம்.
அப்போ அந்த சங்காபிஷேகத்தை நம்ம பார்க்கும் பொழுதே நம்மளுடைய பாதி நோய் விலகிடும்.
அந்த தீர்த்தத்தை நம்ம பருகும் பொழுதே முழுமையா நம்ம என்ன ஆயிடுவோம்னா அந்த தன்மையிலிருந்து விலகிடுவோம். இது கண்டிப்பா அனைவரும் நோய் தீர செய்ய வேண்டியது.
வெளியில வந்துரும். ம்.
அது மட்டும் அல்லாது இந்த சங்காபிஷேகத்தை முழுமையா தரிசனம் பண்ணி அன்னைக்கு சிவபெருமானிடத்தில் நம் பெயர், ராசி, நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு நம்ம என்ன செய்யணும்னா, நோய் தீர்க்கிறதுக்குன்னு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது.
ம். ம்.
அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி, இன்னும் ஒண்ணு மகம், அதற்கு அடுத்தபடியா சதயம்.
ம். ம்.
சதயம், மகம், அஸ்வினி இந்த மூன்று நட்சத்திரங்களுமே ஒரு மனிதனுடைய நோயை தீர்க்கும்.
மகம், அஸ்வினி.
அது எப்படி தீர்க்கும்னா அதோடைய மகத்துவம் இந்த நட்சத்திரங்களுக்கு உண்டு.
ம். ம்.
அப்ப என்னன்னா இந்த சங்காபிஷேகம் பார்த்துட்டு இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரும் நாட்கள்ல நம்ம என்ன பண்ணணும்னா புதிதாக ஒரு மருத்துவரை அணுகணும்.
ம்.
அணுகி அவர்கிட்ட சரியான ஆலோசனைகளை பெற்று அன்னைக்கு நம்ம முதல் முதலா மருந்து எடுத்தோம்னா நம்ம எடுக்கிற மருந்துக்கு முழுமையான தீர்வு கிடைச்சி அந்த மருந்து எடுக்கிற தன்மையவே நம்ம நிறுத்திடுவோம்.
ம்.
அதாவது நம்ம உடம்புல விஷமுறிவு என்பது ஏற்பட்டுவிடும்.
ஏற்பட்டுரும். ம்.
அதற்கு பின்பு நம்ம தொடர்ந்து மருந்தெடுக்கக்கூடிய நிர்பந்தம் வராது.
ம்.
நம் உடல் வந்து ஆரோக்கியமானதாக மாறிவிடும்.
ம்.
அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த மூன்று நட்சத்திரங்கள் எப்ப வருதுன்றதை பார்த்து நீங்க மருந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, விசேஷம்.
ம். ம்.
இதை கரெக்டா ஃபாலோ பண்ணினாலே போதுமானதுமா. இப்ப ஸ்பெசிஃபிக்கா சங்காபிஷேகத்துக்கு ஏதாவது சங்கு வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னா தாராளமா வாங்கி கொடுங்க.
ம். ம். ம்.
சங்காபிஷேகத்துல நம்ம பயன்படுத்தக்கூடிய திரவியங்கள் ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? தாராளமா வாங்கி கொடுங்க.
ம்.
உங்க ஊர்ல நீங்க சங்காபிஷேகமே சிவபெருமானுக்கு நடக்கல, நான் நடத்தலாமா, நான் அந்த நூத்தி எட்டு வலம்புரி சங்குகளை வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னா தாராளமா வாங்கி கொடுங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் நீங்க கார்த்திகை சோமவாரத்துல ஒரு முறையாவது சங்காபிஷேகத்தை ஒரு சங்கு வாங்கி கொடுத்து அதுல தீர்த்தத்தை விட்டு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண வைத்தாலும் போதுமான பலன்தான்.
அபிஷேகமும் பண்ணலாம்.
இதை கரெக்டா பண்ணணும்னா நம்ம உடல் மனம் அனைத்தும் தெளிவாகி நாம் என்ன நினைக்கிறோமோ அது முழுவதுமாக நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குமா.
ம். ஓகே குருஜி, இப்ப நீங்க சொல்லும்போது மூன்று நட்சத்திரங்கள் சொன்னீங்க. நீங்க வந்து புதுசா டாக்டரை அணுகி வந்து நம்ம மருத்துவ ரீதியான பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப ஏற்கனவே நாள்பட்ட நோய் அப்படின்றது ஒரு சில பேருக்கு இருந்துட்டு இருக்கும் இல்லையா?
ம் ம் ஆமா ஆமா
அவங்க இந்த மாதத்தை எப்படி பயன்படுத்துறது?
இல்ல, இந்த நாள்பட்ட நோய் இருப்பவர்கள் அந்த மருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு என்னன்னா நோய் வந்து நிவாரணமே ஆகல.
இருக்காது. ஆமா ஆமா ஆமா
இப்ப சுகர் வந்து நாள்பட்ட நோய் தான், கிட்டத்தட்ட தைராய்டு வந்து அவ்வளவு சீக்கிரம் சரியாறது கிடையாது, கேன்சருக்கு வந்து தீர்வே கிடையாது.
நாள்பட்டது. ம். ம்.
இப்ப இவங்க இந்த நாள்பட்ட நோயெல்லாம் தீர்க்கக்கூடிய நட்சத்திரம் மகம்தான்.
ஓ.
இப்ப அது வந்து நம்ம இந்த காலபைரவாஷ்டமின்னு நம்ம இடையில பேசியிருந்தோம் இல்லையா, அது வந்து அது போலவே என்ன பண்ணுதுன்னா அந்த நாள்ல தான் மக நட்சத்திரமும் இணைந்து வருது.
சொல்லியிருந்தோம். ஆமா. ம்.
அந்த டைம்குள்ள அன்னைக்கு வந்து அந்த மருந்து அவங்க மருத்துவரை ஆலோசனை பண்ணி எடுத்துட்டா என்ன மிராக்கள் நடக்கும்னா, கர்ம வினை அதிகமாக இருக்கும்போது சாப்பிடும் மருந்து கூட வேலை செய்யாது.
ம். ம்.
அந்த குறிப்பிட்ட டைம்ல சங்காபிஷேகத்தை பார்த்துட்டு இந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்துல நம்ம எடுக்கக்கூடிய மருந்து உடல்ல வேலை செய்யும். அப்ப உடம்புல மருந்து வேலை செய்தனாலே நிவாரணம் கிடைக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
அதை தான் இது கொடுக்குதுமா.
நிச்சயமா ரொம்ப ஒரு அற்புதமான தகவலா கொடுத்திருக்கீங்க. ஏன்னா மருத்துவரை எவ்வளவுதான் பார்த்தாலும் மருந்துகள் சாப்பிட்டாலும் எனக்கு வந்து உடல் ரீதியான பாதிப்பு இருக்கு அப்படின்றவங்களுக்கு இது ஒரு நல்ல தகவலா அமையும். நன்றி குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற பல அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு தெரியணும், நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வர இருக்கின்ற பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்கள் நேரடி வகுப்பா நம்ம சென்னையில நடக்க இருக்கு. ஜோதிடம் வேறல்ல, வாஸ்து வேறல்ல அப்படின்ற மாதிரி ஜோதிடமும் ஆன்மீகமும் வாஸ்துவும் இணைந்து நிறைய விஷயங்கள் வந்து குருஜி உங்களுக்காக கற்றுத்தர இருக்கிறாங்க. இந்த வகுப்புல நீங்க சேரணும், நானும் இந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணி வாஸ்து ரீதியா என்னுடைய வீட்டை வந்து நான் மாற்ற போறேன், எனக்கு நிறைய பிரச்சனைகள் இன்னல்கள்ல நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அதுல இருந்து எப்படி வெளியில வர்றதுன்னு எனக்கு தெரியல, அதற்காக இந்த வகுப்பு எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த வகுப்பினுடைய முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்க எல்லாருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களா இந்த அஞ்சு நாட்கள் அமைய போகுது. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.